liberty தமிழர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிறபவர் பத்திரிகையாளர் திரு கார்த்திகேயன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
nitish kumar அணி மாறி இருக்காரு. இது இந்திய அணிக்கு ஒரு பின்னடைவை ஏற்படுத்துமான்ற ஒரு கேள்வி இருக்கு. இன்னொரு புறம் பாஜகவுக்கு ஒரு பலத்தை சேர்க்கிறாரா nitish kumar அப்படின்ற கேள்வியும் இருக்கு. தமிழகத்தில் இங்கே நாடாளுமன்ற தேர்தலுக்கான தொகுதி பங்கீடுகள் பற்றி விவாதம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலில் இந்தியா அணி, இந்தியா முழுமைக்கும் இருக்கக்கூடிய தொகுதிகளில் இந்திய அணி எத்தகைய ஒரு பலத்தோடு இருக்காங்க அப்படின்ற கேள்வி இருக்குது. நீங்கள் எப்படி அதை பார்க்குறீங்க?
நீங்கள் சொன்னது போல் வந்து இந்தியா கூட்டணிக்கு இது ஒரு பெரிய பின்னடைவு தான், அதில் மாற்று கருத்து இல்லை. ஏன்னால் பாஜக ஆளும் பாஜகவிற்கு மோடி தலைமையிலான அரசிற்கு வந்து பெரிய சவாலாக இருக்கக்கூடும் என்று கருதப்பட்ட முக்கிய மாநிலங்களில் இரண்டு, ஒன்று பீகார், இன்னொன்று மகாராஷ்டிரா. மகாராஷ்டிராவில் ஏற்கனவே அவர்கள் வந்து சரத்பவாரனுடைய NCPயை வந்து அஜித் பவாரை பயன்படுத்தி உடைத்திருக்கிறார்கள். உத்தவ் தாக்கரே தலைமையிலான சிவசேனாவை ஷிண்டேவை பயன்படுத்தி உடைத்திருக்கிறார்கள். இரண்டிற்குமே வந்து அப்போ அவங்க பயன்படுத்திய காய் வந்து இடி தான். இடி, சிபிஐ இதை பயன்படுத்தி அந்த கட்சிகளை உடைத்து அங்கு பலவீனப்படுத்தும் முயற்சியை இப்போ செய்தார்கள். ஏன்னால் சென்ற முறை 48க்கு 40க்கு மேலே வெற்றி பெற்றாங்க அங்கே. அப்போ அதை மாதிரி இன்றைக்கி இந்த அளவு ரிப்பீட் பண்ண முடியாதுன்ற ஒரு பச்சை இருந்தப்போ அங்கே கட்சிகளை உடைத்து தங்களை பலவீனத்தை சரி செய்வதற்கான முயற்சியில் ஈடுபட்டார்கள். ஆனால் தற்போது இருக்கக்கூடிய சூழலில் இதுவரை அது வந்து பெரிய அளவிற்கு பலன் தரவில்லை. ஏன்னால் போத் ஷிண்டேவும் சரி அஜித் பவார் இரண்டு பேரும் இந்த பிரேக்அவே ஃபேக்ஷன்ஸ் உடைத்து வெளியே வந்தவர்கள் வந்து பெரிய அளவிற்கு மக்கள் மத்தியில் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை அவர்கள் ஆட்சியில் இருந்தாலும். அது ஒரு பக்கம். அப்போ இன்னொரு மாநிலமான பீகார் தான் இன்னொரு பெரிய சவால். அங்கு மகாகத்பந்தன் என்று சொல்லக்கூடிய இப்போது இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி இந்த உடைவதற்கு முன்பு மிகவும் பலமாக இருந்தது. திரு nitish kumar உடைய ஆட்சிக்கு சில எதிர்ப்பு அதிருப்திகள் எல்லாம் இயல்பாக ஒரு அரசுக்கு இருக்கக்கூடியது இருந்தாலும் கூட தேசிய தேர்தல், அதாவது வந்து பாராளுமன்ற தேர்தலின் அந்த புள்ளியில் வந்து பார்த்தோம்னா அந்த பார்வையில் நிச்சயமாக பாஜகவுக்கு அங்கே ஒரு கடும் சவால் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது.
இந்தியா கூட்டணி
பாஜகவே அஞ்சினது உண்மைதான்,
சார்பாக nitish kumar தான் ஒவ்வொரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர்கிட்டையும் போய் பேசினார் இல்லையா?
உண்மை. முதல் கூட்டம் ஜூன் 23, 2023 நடந்ததே வந்து பட்னாவில் தான். கூட்டத்தை ஏற்பாடு செய்தவரே nitish kumar தான். காங்கிரஸோடு வந்து சேருவதற்கு கை குலுப்பதற்கு வந்து தயங்கி கொண்டிருந்த அகிலேஷ் யாதவ், அரவிந்த் கெஜ்ரிவால், மம்தா பானர்ஜி இவர்களையெல்லாம் வந்து அந்த நெகோசியேஷன் டேபிளுக்கே கொண்டு வந்து அவங்களோட காங்கிரஸோடு சமர்ந்து பேச முடியுன்ற ஒரு சூழலையை உருவாக்குனது அவர் தான். அப்போ அவர்களை காங்கிரஸோடு நெருக்கத்தை உருவாக்கியவும் அவர் தான். தேசிய அளவில் பாஜக எதிராக ஒரு அமைப்பை கட்டமைக்க வேண்டும் என்றதை உருவாக்கியதும் அவர் தான். அப்போ அப்பேற்பட்ட ஒரு நபர். ரெண்டாவது அங்கே இருக்கக்கூடிய அந்த ஹிந்தி ஹாட்லன்னு சொல்லக்கூடிய மாநிலங்களில் பீகார் வந்து ஒரு முக்கியமான மாநிலம். அங்கு வந்து தமிழகம் போன்ற 40 தொகுதிகளும் மேலே இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தில் தமிழகத்தில் 39, அங்கே 42ன்னு நினைக்கிறேன். அப்போ அந்த போன்ற ஒரு 1-2 வித்தியாசம் இருக்கலாம். ஆனால் அந்த மாநிலத்தில் எவ்வாறு அரசியல் செய்ய வேண்டும் என்று அந்த மாநிலத்தினோட பல்சையும் சரி, அந்த பகுதியினுடைய அரசியல் நகர்வுகளையும் நன்றாக தெரிந்த ஒரு ஓல்டு பாலிட்டிஷியன், ஒரு ஓல்டு ஹார்ஸ்னு சொல்லுவோம் இல்லையா ஆங்கிலத்தில், அந்த மாதிரி ஒரு நல்ல பழுத்த அனுபவசாலி. அப்போ அவருடைய பலம் ப்ளஸ் பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய அவருக்கு இருக்க செல்வாக்கு, அதே போல் இணையான செல்வாக்கு இல்லை அதை விட அதிகமான செல்வாக்கு உள்ள RJD, அவர்களோடு இணைந்து இடதுசாரிகளும் காங்கிரசும் வரும் பொழுது அங்கே மிகப்பெரிய சவால் இருக்கும். சென்ற முறை போல 40 தொகுதிகளையும் பிஜேபி அடிக்க முடியாது இந்த முறை. அதனால்தான் பிஜேபி வந்து மெஜாரிட்டி இழந்து ஆட்சியை இழப்பதற்கு, இல்லை ஒருவேளை மைனாரிட்டியாக ரெடியூஸ் ஆவதற்கான காரணம், மகாராஷ்டிராவிலும் வந்து 40க்கும் மேற்பட்ட தொகுதிகள், இந்த பீகாரில் 40 தொகுதிகளையும் சேர்க்கும் பொழுது பிஜேபியினுடைய 303 80யோ 70யோ கழிச்சிங்கன்னா they'll be reduced to 230. அப்போ இதைத்தான் பெரிய பலவீனமாக அஞ்சி கொண்டிருந்தது பாஜக. பதறியது, அஞ்சியது உண்மை. இன்றளவும் மகாராஷ்டிராவில் அவர்களுக்கு அச்சம் இருப்பது உண்மை. ஆனால் nitish kumar ஐ இழுத்ததன் மூலமாக வந்து ஓரளவிற்கு வந்து பீகாரில் அவர்களுடைய சவாலை சரி செய்து விட்டார்கள், அச்சுறுத்தலை குறைத்து விட்டார்கள்ன்றது உண்மை. முற்றிலுமாக நீங்கி விட்டுச்சுன்னு சொல்ல முடியாது, ஆனால் பெரிய அளவிற்கு சவாலை வந்து சரி எதிர்கொண்டு விட்டார்கள்ன்றது உண்மை. அந்த விதத்தில் அதே போல பாஜகவுக்கு இன்னொரு பெரிய சவாலை வந்து கொள்கை ரீதியாக ஆட்சி ரீதியாக உருவாக்கினது nitish kumar. அவர் தான் முதல் முதல்ல அந்த காஸ்ட் சன்சஸ் எடுத்து போட்டார். காஸ்ட் சர்வே எடுத்து போட்டு ஓபிசி மக்கள், இதர பிற்படுத்தப்பட்ட மக்களும் சரி, குறிப்பாக பட்டியலின மக்கள் இரண்டு பேருமே எவ்வாறு வந்து இந்த இந்துத்துவ அரசியலில் வந்து பின்தங்கி இருக்கிறார்கள், வளர்ச்சி அவர்களுக்கு சென்றடையவே இல்லை, மண்டலனுடைய பலன்களும் இதுவரை போய் சேரவே இல்லை, ஆட்சி நிர்வாகம் 75 ஆண்டுகள் நிறைவேறியும் கூட அங்கே இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட பட்டியலின பழங்குடியின மக்களுக்கு இந்த இதனுடைய பலன்கள் போய் சேரவே இல்லை. குறிப்பாக பிற்படுத்தப்பட்ட மக்கள், ஏன்னா அவர்களுடைய அந்த புள்ளி விவரத்தின்படி ஏறக்குறைய 60% மேல் இல்லையா, 63% நினைக்கிறேன். அப்போ அந்த மக்களுக்கு எந்த ஒரு பயனும் போய் சேரவில்லை. சமூக ரீதியாக, கல்வி ரீதியாக, பொருளாதார ரீதியாக மிகவும் பின்தங்கி இருக்கிறார்கள். இந்த இந்துத்துவா என்ற வெட்டிவாதத்திற்கு பெரிய ஒரு எதிர்வினையாக முன்னிறுத்திய அந்த சமூக நீதி, தமிழகத்தில் பெரிய வலிமையாக இருக்கக்கூடிய அந்த சமூக நீதி அரசியல் இருக்கு இல்லையா, அதை வந்து இந்தி ஹார்ட்லேண்டில் முன்னெடுத்தவர் திரு nitish kumar அவர்கள். அதே போல கடந்த 2 ஆண்டுகளுக்குள்ள பார்த்தீங்கன்னா வேலையின்மையை குறைப்பதற்காக கடந்த ஒரு ஆண்டில் மட்டுமே 3 லட்சம் வேலை அரசு வேலைகளை உருவாக்கி அங்கே வேலையின்மையை குறைப்பதற்கான சில நடவடிக்கைகளும் எடுத்திருக்கார். ஸோ இந்த விஷயங்கள்லாம் வந்து இதுக்கு எதிராகத்தான், இதை எதிர்கொள்ள முடியாமல் தான் பாஜக வந்து ஊழல், நிர்வாக திறமையின்மை, இல்லை வெளிப்படைத்தன்மையே இல்லை அப்படின்னு சொல்லி அவருக்கு ஊழலும் சட்ட ஒழுங்கு சீர்கேடுன்னு பெரிய குற்றச்சாட்டை ஜங்கல் ராஜ் என்ற வார்த்தையை மோடியும் பிரதமர் திரு மோடி அவர்களும் திரு அமித்ஷா அவர்களும் பல முறை nitish kumar RJD ஆட்சி மீது பயன்படுத்தி இருக்கிறார்கள் 2 மாதங்களுக்கு முன்பு வரை. ஏன்னா 2 மாதங்களாகவே இந்த ஊசலாட்டம் இருந்துட்டு இருக்கு, நிதிஷ் போயிடுவாரோ வருவாரோ அப்படின்ற ஒரு ஊசலாட்டம் இருந்துட்டு இருந்தது. அப்போ அந்த பாஜகவினை அச்சுறுத்தக்கூடிய இந்துத்துவாவின் அரசியலுக்கு முன்னிறுத்தக்கூடிய இந்துத்துவ அரசியலுக்கு எதிர்வினையாக சமூக நீதியும் வளர்ச்சியும் வேலையின்மையை சரி செய்வது இது போன்ற மக்கள் சார்ந்த பிரச்சனைகளை வந்து வலுவாக முன்னெடுத்தவர்.
இல்லை, பாஜகவை வீழ்த்த வேண்டும்னு அணியை சேர்த்தாரு.
ம் ம்
அதாவது நவீன் பட்நாயக்கா இருக்கட்டும், சந்திரபாபு நாயுடா இருக்கட்டும், சாஃப்ட் கார்னராக இருக்கக்கூடிய ஆட்களை சந்தித்து இந்த பக்கம்
அவர்களையும் சந்தித்தார். நான் அதை சொன்னேன், அது ஒரு தாண்டி ஒரு படி மேலே போய் அவர்களாவது பாஜகவோடு என்டிஏலிருந்து ஆல்ரெடி வெளியே வந்துட்டார் சந்திரபாபு நாயுடு, இதுவரை மீண்டும் போகல. நவீன் பட்நாயக் யார் டெல்லியில் ஆட்சி வர்றாங்களோ அங்கே ஒட்டிக்குவார். அவர் அப்பேற்பட்டவர் தான். அவர் ஏறக்குறைய அவர் எம்ஜிஆர் கூட இதே போல இருப்பார்ன்ற ஒரு விமர்சனம் உண்டு அவர் மீது. அதுபோல வந்து ஒன்றியத்தில் யார் ஆட்சியில் இருக்காங்களோ அவர்களுக்கு சாதகமான நிலையை எடுக்கக்கூடியவர் தான் நவீன் பட்நாயக். அதனால அவங்கள விட்டுருவோம். அதை தாண்டி காங்கிரஸோடு முகத்துக்கு முகம் சந்தித்து ஐ டு I meet பண்ணுறதே சாத்தியம் இல்லைன்னு மம்தா பானர்ஜி, அகிலேஷும் அரவிந்த் கெஜ்ரிவாலும் சொல்லி கொண்டிருந்தவர்களை இன்று கூட்டணியை வந்து ஒரு அச்சாரம் போட்டதே வந்து இந்த nitish kumar தான். அதனால தான் சொல்றேன், இந்தியா கூட்டணியின் பார்வையில் ஒரு பெரிய பின்னடைவு, பாஜகவினுடைய அரசியல் முன்னெடுப்பிற்கு இருந்த பின்னடைவுகள் இல்லை சவால்களை அது மட்டுப்படுத்திட்டாங்க அவங்க இழுத்ததன் மூலமாக.
இல்லை ஒரு பக்கம் கடுமையான விமர்சனங்களை nitish kumar முன்வைக்கிறத பார்க்க முடியுது.
ம் ம் ஆமாம்.
பச்சோந்தின்னு சொல்றாங்க, அவர் இப்படிதான் இருப்பாரு அப்படின்னு கடுமையான கிரிட்டிசிசம் வைக்கப்படுது.
ஏன் nitish kumar சொல்லலையா? இனிமேல் இனியொரு முறை 18 மாதத்திற்கு முன்பு ஆர்ஜேடியோடு சேர்ந்து அவர் கூட்டணியை அமைத்து ஆட்சி அமைத்த பொழுது அப்போ அவர் சொன்ன வார்த்தை, இனியொரு முறை நான் பாஜகவிற்கு மீண்டும் செல்ல மாட்டேன், அப்படி போறது வந்து நான் இறப்பதற்கு சமம், சாவுக்கு சமம், நான் இனிமேல் போக மாட்டேன்ற வார்த்தையை பயன்படுத்தினார் பாஜகவோடு. இப்போ திருப்பியும் போயிட்டு வந்து என்ன சொல்றாருன்னா, இனிமேல் இனியொரு முறை வந்து பாஜக தலைமையில் என்டிஏ விட்டு போக மாட்டேன்னு இப்போ சொல்லியிருக்கார். 3 வருடங்களில் 3 கூட்டணியில் இருந்த ஒரே முதலமைச்சர் அவர்தான்.
இல்லை, இந்தியா அலையன்ஸ்குள்ள வர தயங்குன மம்தா பானர்ஜி, அரவிந்த் கெஜ்ரிவால் இருக்காங்க.
ஆமா.
ஆனால் nitish kumar வெளியில போயிட்டார். அப்ப என்ன காரணம்னு ஒரு கேள்வி இருக்கு.
இல்லை, இந்த மேபி இதற்கு பல்வேறு காரணங்கள் கொடுக்கிறது. ஒன்று, காங்கிரஸ் பார்வையில் வந்து காங்கிரசினுடைய தவறுகளும் சிலது இருக்கிறது. காங்கிரஸ் வந்து அந்த 5 மாநில தேர்தல் வந்து நவம்பர் மாதம் வந்தப்போ இந்தியா கூட்டணி குறித்து வந்து ரொம்ப முனைப்போட வந்து செயல்படலைன்ற விமர்சனத்தை முதல் முதலில் வைத்தவர் இவர் தான். ஒருவேளை அப்போவே பிஜேபியோட நெகோசியேஷனில் இருந்தாரான்னு தெரியல, இருந்திருக்கலாம். ஏன்னா இப்போ நடந்திருக்கிறதெல்லாம் பார்க்கும்பொழுது அப்போவே நெகோசியேஷன் ஓப்பன் ஆகி இருந்திருக்கலாம், தூதுகள் வந்திருக்கலாம், இதற்கான காய் நகர்த்தல் இருந்திருக்கலாம்.
இல்லை, அவங்க கூப்பிட்டு தானே இருந்தாங்க.
அவங்க கூப்பிட்டு தான் இருந்தாங்க. இவரும் அதற்கு செவி மடுத்திருக்கலாம், பரிசீலனையில் இருந்திருக்கலாம். கூட்டணி பேச்சுவார்த்தை எல்லாம் இந்தியா கூட்டணி சார்பாக உள்ள உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது அங்கேயும் ஒரு கைகளை பேசிட்டு இருந்தார்.
தாய் வீட்டுக்கு திரும்பி விட்டார்னா சொல்றாங்க.
உண்மையாக அதுதானே. அப்போது இன்ஃபேக்ட் இப்போ நீங்கள் இப்போ பேசிட்டு இருந்தபோது சொன்னீங்களா, பாஜக ராஷ்டிரிய ஜனதா தளத்தில் வந்து இதை விட கடுமையான விமர்சனத்தை லாலு பிரசாத் யாதவத்தினுடைய ஒரு குடும்ப உறுப்பினர் சொல்லியிருக்கார். குப்பை வந்து மீண்டும் தொட்டிக்கே போய்விட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
லல்லுவனுடைய மகள் வந்து குப்பைன்னு.
ஆனால் நம்ம சொல்வது என்னன்னா, இப்போ அந்த சமயத்தில் காங்கிரஸ் வந்து அவங்களுடைய நோக்கம் தங்கள் கட்சியை வந்து வலுப்படுத்துவது, எதிர்கட்சி கூட்டணியை இந்தியா கூட்டணியை வலுப்படுத்துவது இல்லைன்னு அவருடைய சிந்தனை சரியில்லை, அவர்களோட எதை பிரதானமாக கருதுகிறார்கள், அவங்க ப்ரையாரிட்டி சரியில்லைன்னு சொல்லி முதல் விமர்சனத்தை அவர் வச்சார் அப்பவே. அதற்கப்புறம் இந்தியா கூட்டணி மீண்டும் பலமுறை சந்தித்து கடைசியாக நடந்த கூட்டத்தில் nitish kumar உடைய பெயர் வந்து பிரதமர் வேட்பாளராக 2019 பேசப்பட்டது. ஆனால் அன்றைய காலகட்டத்தில் அவர் வந்து பாஜகவோட கூட்டணி இது பண்ணி அவர் சமரசம் செய்து கொண்டு ஒரு பெரிய தேசிய தலைவராக இருக்கக்கூடியவர் இன்று தன்னை வந்து ஒரு மாநில முதல்வர் இல்லை மேபி வந்து பாஜக கூட்டணியில் இப்படியே தொடர்ந்தால் ஒரு காலத்தில் வந்து அவர் வந்து செல்வாக்கிலிருந்து கடைசியில் குடியரசுத் தலைவரோ துணை குடியரசுத் தலைவருக்கு பதவி நியமனத்தை எதிர்நோக்கி மட்டுமே செல்லக்கூடும்.
அது ஒரு அந்த அளவுக்கு ரெடியூஸ் ஆயிடுவார் இதே நிலையில் தொடர்ந்தால். ஏன்னா ஏற்கனவே அவருக்கு இருக்கக்கூடிய மக்கள் மீதுக்கும் சரி அரசியல் களத்திலும் சரி அவர் மீது இருக்க நம்பகத்தன்மை போய்விட்டது. 2005லிருந்து ஒரு சில இடையில சில காலங்கள் தவிர்த்து தொடர்ந்து முதலமைச்சராக எப்படியாவது இந்த சீட்டை மட்டும் பிடிச்சிக்கணும். அவருக்கு இன்னொரு பேரே சொல்லுவாங்க, குர்சி குமார் அப்படிம்பாங்க. இந்தியில குர்சின்னா சேரு. அப்போ வந்து எப்படியாவது தன்னோட சேரை காப்பாற்றிக்கணும், தக்க வச்சுக்கணுன்றதுல குறிப்பாக இருக்கக்கூடியவர் தான். அது எந்த பக்கமும் போவார். அவர் ஐடியாலஜிக்கலாக எத்திக்ஸ் எல்லாம் கிடையாது அவருக்கு. கொள்கை ரீதியாக ஒரு அறம் சார்ந்த அரசியல் செய்வரெல்லாம் அவர் கிடையாது. அவர் எப்படி ஒரு மனிதரால் வந்து நேற்று வரை கூட்டாட்சி தத்துவம், ஜனநாயகம், மதசார்பின்மை பேசிட்டு இன்னைக்கு போய் பாஜகவுடைய அரசியலில் மீண்டும் இணைய முடியும் அப்படின்னா பாஜக அந்த அரசியலை தொடர்ந்து செய்து அவங்களுக்கு ஒரு கன்விக்ஷன் இருக்கு. அதை எதிர்த்து நிற்கக்கூடிய ராஷ்டிரிய ஜனதாதள், ஏன் திமுகவே கூட பாஜகவோட கூட்டணி வச்சிருக்கு. ஆனால் இந்தியாவில் இதுவரை கூட்டணி வைக்காத காங்கிரஸ் மற்றும் இடதுசாரிகளை தவிர்த்து ஒரே ஒரு பிராந்திய கட்சி மட்டும்தான் பாஜகவோடு இன்றளவும் கூட்டணி வைக்கவில்லை. அந்த ரத யாத்திரையில் ஆரம்பிச்சு அது ஆர்ஜேடி, லாலு பிரசாத் யாதவ் தலைமையிலான கட்சி, இன்று தேஜஸ்வி யாதவ் தலைமை வகிக்கிறார். அவர் அந்த அவருடைய கட்சி. அவர்களுக்கு இருக்கக்கூடியது வந்து ஒரு ஐடியாலஜிக்கல் கன்விக்ஷன், ஒரு கொள்கை உறுதிப்பாடு இருக்கு. nitish kumar உக்கு அதெல்லாம் கிடையாது. எங்க போனால் அதிகாரம் கிடைக்குமோ அங்கே போய் பாசையாட்ட ஒட்டிப்பார். அதனால தான் வந்து ஜெயராம் ரமேஷனும் சொல்லியிருக்கு அவர் ஒரு பச்சோந்தி அப்படின்ற சொல்லியிருக்காரு.
இல்லை, இதனால பயன் இருக்கா? இதனால பயன் இருக்கா அவருக்கு?
அதிகாரத்தை தொடர்றாருல்ல, அவரோட எதிர்பார்ப்பே அவ்வளவுதானே.
2024 எலெக்ஷன் வருது இல்ல,
அதுதான் சொல்றேன், அதை வந்து சமாளிக்க முடியுன்ற அவரோட நம்பிக்கை இருக்கு. மேபி அப்போ தேவைப்பட்ட இன்னொரு கூட்டணி கூட மாத்திக்கலாம். ஏன்னா nitish kumar மாற்றக்கூடியவர் தான். அவருடைய சமீப இல்லை, கடந்த 10-15 ஆண்டுகள்ல அவருடைய சரித்திரத்தை எடுத்து பார்த்தா ஒரு வருஷம் கழிச்சு கூட கூட்டணி மாறக்கு தயங்க மாட்டார். நான் இவ்வளோ ஏன் சொல்றேன்னா, இதை விட்டுருங்க, 2024 ஒருவேளை ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் ஒன்றியத்தில் மீண்டும் வந்து கூட்டணி மாற்றத்துக்கு இவர் தயங்க மாட்டார். எழுதி வச்சுக்கோங்க. இந்த nitish kumar 2024 ஒருவேளை ஒன்றியத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு விட்டால் இதே என்டிஏ விட்டு வெளியே வந்துட்டு மீண்டும் வந்து இந்தியா கூட்டணிக்கு ஏதாவது ஒரு அங்கே ஏதோ ஒரு ஆதாயம் கிடைக்குமா என்று தேடக்கூடியவர் தான். பட் இப்போ நான் சொன்னது போல காங்கிரஸ் அந்த தவறை செய்தது. ஆனால் காங்கிரஸோட ஒரு பக்கம் வந்து 5 மாநில தேர்தலில் கவனம் செலுத்தி பெரிய பின்னடைவை சந்தித்து இந்தியா கூட்டணியின் மீது சில கேள்விகள்லாம் எழுப்பப்பட்டது. இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய அவர்கள் மீது இருக்கக்கூடிய காங்கிரஸ் மீது அதன் மீது இருந்த நம்பிக்கை குறித்து கேள்வி எழுப்பப்பட்டுச்சு இல்லையா? அப்போ அதன் தொடர்ச்சியாக இந்தியா கூட்டணி வெளவெழுத்து போயிருமோ என்ற அச்சங்கள்லாம் வெளிப்படுத்தப்பட்டது. குறிப்பாக ஒரு பாஜக ஆதரவு வட்டத்தில். ஆனால் சில சந்தேகங்கள், நியாயமான சந்தேகங்களும் எழுப்பப்பட்டது. அப்போ அதன் பின்புலத்தில் நடந்த கூட்டத்தில் மம்தா பானர்ஜியும் அகிலேஷ் யாதவும், குறிப்பாக வந்து கெஜ்ரிவால் கூட சொல்றாங்க, குறிப்பாக மம்தா பானர்ஜியும் அகிலேஷ் யாதவ் எல்லாம் மல்லிகார்ஜுன கார்கேவை பிரதமர் வேட்பாளராக முன்மொழிந்ததாக செய்தி வந்துச்சு. அதுவும் ஒரு முக்கிய காரணம்னு சொல்லப்படுது. ஏனால் வந்து அவர்களை ஒருவேளை நமக்கு ஒரு மோடி வெர்சஸ் ஹூன் என்று பாஜக செட் பண்ணக்கூடிய நரேட்டிவிற்கு தன்னை முன்னிலைப்படுத்துவார்கள் என்ற ஒரு எதிர்பார்ப்பு அவருக்கு தொடர்ந்து இருந்துகிட்டே இருந்தது.
ஆனால் அதையும் வந்து முறியடிக்கும் விதமாக எந்த மம்தா பானர்ஜியும் அகிலேஷ் இவர்களெல்லாம் கெஜ்ரிவால் எல்லாம் உள்ளே கொண்டு வந்தாரோ அவர்களே வந்து அவருக்கு எதிராக அவரை முன்னெடுத்த விருப்பம் இல்லாமல் கார்கேவை வந்து, அது ஒரு நல்ல முடிவும் கூட. கார்கே வந்து ஒரு பட்டியலினத்தைச் சேர்ந்தவர், முன்னணி தலைவர், அவர் எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர், எல்லா கட்சிகளோடும் நல்ல இணக்கமான ஒரு உறவை வந்து பேணக்கூடியவர். அதனால் அவங்க என்ன காரணத்திற்காக ப்ரொபோஸ் பண்ணாங்களோ, ஆனால் nitish kumar ஐ ஏற்பதில் அவர்களுக்கு தயக்கம் இருந்தது. அதே போல் nitish kumar மீது ஆரம்பத்திலிருந்தே சில சந்தேகங்கள் கடந்த 2 மாதங்களாக வெளிப்படுத்தப்பட்டது. இன்ஃபேக்ட் இப்போ ஒரு கூட்டணி முடிச்சிட்டு மீண்டும் என்டிஏக்கு போனப்போ முதல் கடுமையான விமர்சனம் வந்தது மம்தா பானர்ஜி கிட்ட இருந்து தான். மம்தா பானர்ஜி பாஜக காங்கிரஸோடு கூட்டணி கிடையாது என்று சொல்கிற மம்தா பானர்ஜியை, இது தொகுதி பங்கீடு கிடையாதுன்னு சொல்கிற மம்தா பானர்ஜி இன்னும் இந்தியா கூட்டணியில் தான் நான் இருக்கேன்னு உறுதியாக பேசுகிறாங்க. அரவிந்த் கெஜ்ரிவாலும் எங்களுக்கு ஹரியானாவிலும் மத்திய பிரதேச பஞ்சாப்லையும் கூட்டணி இல்லைன்னு சொல்லக்கூடியவர்கள் அவர்களும் வந்து இந்தியா கூட்டணியில் நாங்கள் உறுதியாக இருக்கோம்னு தான் சொல்கிறாங்க. அப்போ ஒரு இதெல்லாம் அப்போ இவர்கள் இதில் 2 பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்குது. ஒன்று, இவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளை காங்கிரஸ் பேசி தீர்த்து ஒரு சுமூக உடன்பாடை எட்டக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அகிலேஷ் செய்தது போல. அகிலேஷ் இப்போ வந்து 11 தொகுதிகள் காங்கிரஸ்க்கு என்று பேசி முடித்து அனௌன்ஸே பண்ணிட்டார், அவரே ட்விட்டரில் போட்டார். நீ அதை மறுப்பாரான்னு தெரியல. பட் இதுவரை வந்து காங்கிரஸுக்கு வந்து யார் எதிர்பாராத வந்த விதமாக வந்து உத்தரப்பிரதேசத்தில் வந்து தொகுதி பங்கீடு முடிஞ்சிருச்சு.
காங்கிரஸ் மறுப்பு தெரிவிக்கல.
அப்போ ஒருவேளை ஒரு மம்தா பானர்ஜியோடையோ இல்லை பஞ்சாப் இல்லை டெல்லியிலேயோ ஹரியானாவிலேயோ உடன்படிப்பை ஏற்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் என்னன்னா பிரச்சனை இப்போ எழுது என்னன்னா, இந்த எக்ஸிட்னால இவர்களுக்கு ஒரு விண்டோ ஓப்பன் ஆகுது. மம்தா பானர்ஜிக்கோ இல்லை கெஜ்ரிவாலுக்கோ அவர்கள் எல்லோரும் ஒரு வாய்ப்பை தானே தேடுறாங்க. அம்மையார் மம்தா பானர்ஜிக்கு ஒரு பெரிய போட்டியாளராக ஒருவேளை வெற்றி பெற்றால் இல்லை பிரதமர் வேட்பாளரை முன்னிறுத்த வேண்டும் என்று வந்தால் அதற்கு ஒரு பெரிய சவாலாக இருந்த ஒரு பிரைம் மினிஸ்டீரியல் மெட்டீரியல் என்று 2019 கணிக்கப்பட்ட ஒரு நபர் nitish kumar. அப்போ ஒருவர் வந்து போட்டியிலிருந்து நீக்கப்படுகிறார் இல்லையா, அவரே வெளியில் போயிட்டார். அப்போ மம்தா பானர்ஜிக்கு டெக்ஸ் கிளியர்டு. காங்கிரஸ் வந்து இன்ஃபேக்ட் காங்கிரஸ் nitish kumar அவர்களை கன்வீனராகவும் கார்கே அவர்களை கூட்டணிக்கு தலைவராகவும் வந்து ஒருங்கிணைப்பாளராக nitish kumar, தலைவராக கார்கேவை வந்து அந்த கூட்டத்தில் முடிவு செய்தப்போ, அந்த வீடியோ காலில் முடிவு செஞ்சப்போ மம்தாவோடு ஒருவேளை ஒரு முறை கலந்தாலோசிச்சுட்டு இதை இறுதி செஞ்சுக்கலாம்னு சொன்னவர் ராகுல் காந்தி. அதனால்தான் பிரச்சனை எழுந்து nitish kumar கோபப்பட்டார்ன்ற கூட செய்தி வந்தது. அப்போ பல்வேறு காரணங்கள். அப்போ nitish kumar உடைய எக்ஸிட்டுக்கு ஒருவேளை மம்தா கூட காரணமாக இருக்கலாமோ அப்படின்ற அரவிந்த் கெஜ்ரிவால் காரணமாக இருந்திருக்கலாமோ என்ற கருத்துக்கள் வெளிப்படுத்தப்படுது,
நீங்க சொன்னதுதான் எல்லாமே சொல்றாங்க. ராகுல் காந்தி தான் மெயின் ரீசனாக கூட இருக்கும்.
இருக்கலாம். ஆனால் அதே ராகுல் காந்தி தான் இப்போ வந்து பெங்காலுக்கு வர்றதுக்கு முன்னாடி பாரத் ஜோடோ நியாய யாத்திரை வந்து வருவதற்கு முன்பு ஒரு வார்த்தை கூட சொல்லவில்லை என்று மம்தா பானர்ஜி கூட்டணி வந்து உறுதி செய்வது, கூட்டணியில் இருக்கேன் ஆனால் தொகுதி பங்கீடை வந்து செய்ய முடியாது என்று வெளிப்படையாக அறிவிச்சு விட்டார். அதே போல தான் அரவிந்த் கெஜ்ரிவாலும் சொல்லியிருக்கார். இப்போ இதை தாண்டி இன்னொரு கருத்தும் உண்டு. அந்த கருத்து என்னன்னா வந்து இது அனைத்திற்குமே வந்து பாஜக, nitish kumar உக்கு வெளிப்படையாக பாஜக தான். ஏன்னா பிரதமராக வந்து பிரதமர் கூட்டு வாழ்த்து சொல்லிட்டார், கூட்டணியை உறுதி செஞ்சு திரும்பி முதலமைச்சர் ஆயிட்டார். அப்போ இதே போல வந்து ஒருவேளை கூட்டணி எங்களால் எங்களோடு கூட்டணிக்கு என்டிஏக்கு வர முடியாவிட்டாலும் மம்தா போன்றவர்கள் கெஜ்ரிவால் போன்றவர்களாக வந்து ட்ரோஜன் ஹார்ஸாக வந்து பயன்படுத்தி ஒரு கூட்டணி வந்து இருந்து கொண்டே ஒரு சுமூகமான உறவை வந்து உறுதிப்படுத்த முடியாமல் இந்தியா கூட்டணி தத்தளிக்க விடுவது அப்படின்ற ஒரு யுக்தியை பாஜக மறைமுகமாக மம்தாவையோ கெஜ்ரிவாலையோ பயன்படுத்தி கையாளுதோ அப்படின்ற சந்தேகங்களும் வெளிப்படுத்தப்படுது.
ஆனால் அவர்கள் மாநிலத்தில் அவர்கள் செல்வாக்கு மிக்கவர்களாக தானே இருக்காங்க.
அவர்கள் வந்து அதில் சந்தேகம் இல்லை, நான் இல்லைன்னு மறுக்கலை. ஆனால் ஒன்றுபட்ட இந்தியா கூட்டணியாக ஒற்றை வேட்பாளர் நிறுத்தும் போது இன்னும் பலத்தோடு சந்திக்கலாம். ஆனால் சில மாநிலங்கள் சாத்தியம் இல்லை. இடதுசாரிகளும் மம்தாவும் இணைந்து வந்து ஒரே இதில் வரப்போறது இல்லை, கூட்டணி இல்லை.
ஆனால் இடதுசாரிகள் பக்கம் காங்கிரஸ் நிற்கிறாங்க.
அந்த மேற்கு வங்கத்தை பொறுத்தவரை. அதே போல் கேரளாவிலையும் காங்கிரஸும் இடதுசாரிகளும் ஒரே கூட்டணியாக வரப்போவதில்லை, எதிரிகளாக நிற்ப போகிறார்கள். ஏன்னா அங்கே யார் வெற்றி பெற்றாலும் அந்த கூட்டணிக்கு தான் வரப்போகிறது. பாஜகவுக்கு அங்கே பெரிய அளவுக்கு வாய்ப்புகள் இல்லை. சென்ற முறை மாதிரி வந்து பாஜக 18 சீட்டு 42 மேற்கு வங்கத்தில் கிடைப்பதற்கான வாய்ப்பு இப்போ இல்லை. இப்போ அந்த அளவுக்கு அவங்க பலமாக இருக்கிற மாதிரி தெரியல, அவங்க ஒரு பலவீனப்பட்டு தான் இருக்காங்க. ஒருவேளை இனி மம்தா இல்லது மேற்கு வங்கத்தின் மீது பிஜேபியினோட பார்வை அதிகமாக திரும்பலாம். ஏன்னா தங்களுக்கு இருந்த பெரிய நெருடல், ஒரு பெரிய சவால், அச்சுறுத்தலாக இருந்த, பயமாக இருந்த பீகாரை வந்து ஓரளவுக்கு சரி செய்துட்டார்கள் பிஜேபி. இனி அவர்களுடைய கவனம் வந்து அந்த 18 சீட்டுகளை நோக்கி திரும்பலாம்.
இல்லை, பெங்கால் பொறுத்த வரைக்கும், வெஸ்ட் பெங்கால் பொறுத்த வரைக்கும் காங்கிரஸும் இடதுசாரிகள் தானே விட்டு கொடுத்து போக வேண்டிய நிலைமை இருக்கு. ஏன்னா
உண்மைதான். ஆனால் அது வந்து இங்கேயே நடக்கலையே. திப்குரி இடைத்தேர்தலையே வந்து அது நடக்கலை. அங்கே வந்து ஒரு ஒரு நேரோ மார்ஜினில் தான், ஒரு குறைவான வாக்கு வித்தியாசத்தில் தான் இடைத்தேர்தலில் வந்து மம்தா பானர்ஜி வெற்றி பெற்றார்கள்.
இவங்க வச்சிருக்க சீட்ஸ் அப்படின்றது ரொம்ப கம்மி, சுப்பமானதானே இருக்கு.
ஆமாம், காங்கிரஸ்க்கு அங்கே 2 சீட்டு தான் இருக்குது, லெஃப்ட்டுக்கு அங்கே ஒரு சீட்டு கூட கிடையாது. எம்எல்ஏல காங்கிரஸ்க்கு 2 சீட் இருக்குது. அப்போது அந்த 2 சீட்டையும் வந்து அதுதான் மால்டா சவுத், மால்டா தெற்கு மற்றும் முர்ஷிதாபாத்னு நினைக்கிறேன். அப்போ அந்த 2 தொகுதிகளில் மட்டும் இருக்குது. அதுலேயே உடன்படிக்கை ஏற்படவில்லை, 3 4 கேட்டதுலேயே உடன்படிக்கை ஏற்படலைன்னு சொல்கிறாங்க. பட் என்னன்னா ஒரு சந்தேகம் எழுப்பப்படுது, இவர்களை வந்து தனித்து களம் காண இந்தியா கூட்டணி வேட்பாளராக நிறுத்தாமல் தனித்து களம் காண வந்து பாஜகவே பின்புலத்திலிருந்து இயக்குது. ஏன்னா சமீப காலத்தில் வந்து அங்கே இருக்கக்கூடிய ஆளுநருக்கும் மம்தா பானர்ஜிக்கும் அரசுக்கும் வந்து துணை குடியரசுத் தலைவர் அங்கே ஜெகதீப் தன்கர் ஆளுநராக இருந்தபோது இந்த பிரச்சனைகள்லாம் இப்போ எழறதில்லை. சுமூகமாக அந்த அரசு போய்கொண்டிருக்கிறது. ஒரு சில சில பிரச்சனைகள் வந்தாலும் கூட அதனால் இதில் பின்னணியிலிருந்து இயக்கிறதே பாஜகவாக இருக்குமோ என்ற அச்சத்தையும் சிலர் வெளிப்படுத்துகிறார்கள். ஆனால் எப்படி பார்த்தாலும் வந்து இந்தியா கூட்டணிக்கு நிதிஷினுடைய வெளியேற்றம்ன்றது வந்து ஒரு பின்னடைவு தான், அதில் சந்தேகமே கிடையாது. ஒரு பெரிய பின்னடைவு தான். ஏன் 40 தொகுதிகளுக்கு மேல் கொண்ட ஒரு மாநிலத்தில் ஒரு மிகவும் வலுவாக கூட்டணி, அது தேசிய அளவில் எப்படி கட்டமைக்குதோ இல்லையோ, nitish kumar மீது மக்களுக்கு நம்பகத்தன்மை போகுதுன்றது உண்மை. அவர் ஒரு நம்பத்தக்க வந்து ஒரு தலைவராக இல்லை. இன்ஃபேக்ட் அவர் தலைவராக என்பதே வந்து ஒரு சில கேள்வி எழுப்ப வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அவருடைய சாதுரியம் சரி, ஒரு 20 வருஷமாக வந்து ஹூக்கார் குறுக்கு ஏதாவது ஒரு தகுடத்தை பண்ணி தொடர்ந்து அவர் மட்டும் ஆட்சியில் இருக்கணுன்றதை உறுதி செஞ்சிருக்காரு. பீகாரில் அவருடைய செல்வாக்கை வந்து உயர்த்திக்கிறதுல பாடுபட்டிருக்காருன்றதுல ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, ஒரு தலைவர் என்பவர் வந்து ஒரு கொள்கைக்காக சார்ந்து நிற்கணும். எவ்வளவு சூழல் கடினமாக எழுந்தாலும் அந்த கொள்கையோடு நிற்கணும், அந்த கட்சிக்காக நின்று எதிர்கொள்பவர்கள் தான் தலைவர். ஆனால் வந்து எவ்வொரு சூழலிலும் தன்னுடைய சுயநலத்திற்காக அதிகாரத்திற்காக கூட்டணிகளையும் சரி கொள்கைகளையும் சரி மாற்றிக்கொண்டே இருப்பவர் வந்து தலைவராக வந்து சரித்திரத்தில் இடம்பெற மாட்டார். நிச்சயமாக nitish kumar என்றக்கூடிய நபர் வந்து ஒரு அரசியல் பச்சோந்தியாகத்தான் இன்றளவும் பார்க்கப்படுகிறார். வருங்காலத்திலும் அவ்வாறு தான் சரித்திரம் எழுதும். ஆனால் அதை பற்றி கவலைப்படாதவராக இருக்கக்கூடியவர் தான் nitish kumar. அதிகாரம் மட்டும் இருந்தால் போதும்னு. ஆனால் இந்தியா கூட்டணி இந்த விமர்சனங்களை வைக்கலாமே ஒழிய ஒரு பலவீனம் உண்மைதான். பாஜகவும் nitish kumar உம் சேர்வது என்பது சில சிக்கல்கள் அவர்களுக்கு வரலாம்.
ஆனால் யூபியை வந்து சொல்லுகிற பொழுது யூபி எங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் விஷயத்தை கொடுக்குது அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அதாவது
ஆனால் யூபியில் இந்த அளவுக்கு பலத்தோடு இல்லையே. அகிலேஷ் மட்டும்தான் பலமாக இருக்கிறார். nitish kumar உம் ஆர்ஜேடியும் என்னதான் வந்து nitish kumar
தொகுதி பங்கீட்டில் ஒரு சுமூகமான தீர்வு எட்டப்பட்டிருக்கு அப்படின்றதான அவங்களுடைய பார்வையா இருக்கு.
அது உண்மைதான், அதுல மாற்று கருத்தே இல்லை. இந்தியா கூட்டணியை பொறுத்த வரைக்கும் உத்தரப்பிரதேசத்தில் அந்த 11 சீட்டு ஒருவேளை nitish kumar ஓட எக்ஸிட்டை வந்து கணித்து தான் வந்து இதை வரப்போகுது, நம்ம இதாவது ஒன்று செய்யலாம் என்று it's face saving எக்ஸசைஸ்னு சொல்லலாம். ஒரு சேவிங் கிரேஸாக ஒரு கொஞ்சம் பெரிய பிரச்சனையாக இருந்த பொழுது உத்தரப்பிரதேசத்தில் தொகுதி பங்கீடை இறுதி செய்ததுன்றது காங்கிரஸ் சமாஜ்வாதி பார்ட்டின்றது ஒரு பெரிய அதிர்ச்சி தான், ஒரு இன்ப அதிர்ச்சின்னு கூட சொல்லலாம் காங்கிரஸ் கட்சிக்கு.
இதுல பாஜகவினுடைய விமர்சனத்தை நான் கேள்விக்கிறேன் இல்லையா? அதாவது ஒரு காலத்துல யூபி வந்து காங்கிரசினுடைய கோட்டையாக இருந்தது, ஆனால் இன்னைக்கு பாருங்க, நீங்க வந்து இன்னைக்கு 11 சீட்ல நிற்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருக்கு, இதே காங்கிரசினுடைய தோல்வி தான் அப்படின்னு சொல்றாங்களா? அதுக்கு பதில் என்ன இருக்கு?
இல்லை, காங்கிரஸ் பலவீனப்பட்டிருக்கின்ற மாற்று கருத்து இல்லையே, அது காங்கிரஸே மறுக்கலையே. அதனால தானே ஒற்றை 42 தொகுதியில் இருக்கக்கூடிய மேற்கு வங்கத்தில் ஒற்றை இலக்கத்தில் வந்து 2-3 சீட்டுகளில் உறுதி செய்ய முடியாமல் வந்து அவங்க இன்னும் தத்தளிச்சிட்டு இருக்காங்க. அது அந்த அம்மாவே வேணான்ட்டாங்க இல்லையா மமதா அவர்கள். ஏன் தமிழகத்தை கூட உதாரணம் எடுத்துக்க, 67 ஆட்சி போனதுக்கப்புறம் அவர்களால் எதுவுமே செய்ய முடியல. கூட்டணி ஆட்சியில் கூட திமுகவோடு 2006-11 இருந்தாங்க. ஆனால் வந்து தொகுதி அரசாங்கத்தில் பங்கு பெறல, ஆனால் கூட்டணி ஆட்சிக்கு ஆதரவு தெரிவித்து இருந்தாங்க. அதை தாண்டி அவர்களால் என்ன செய்ய முடியுது? இன்றும் வந்து ஒற்றை இலக்கத்தில் வந்து திமுக காங்கிரஸ் தொகுதி பங்கீட்டில் பாராளுமன்ற தேர்தலுக்கு அவருக்கு அந்த 10 சீட்டு இரட்டை இலக்க எண்ணிக்கை வந்து எட்டுவார்களா என்ற ஒரு சந்தேகத்தோடு தானே வந்து இந்த நெகோசியேஷன் போயிட்டு இருக்கு. அப்போ எல்லா இடத்துலையும் இதை பற்றி சொல்லலாம். அது ஒன்றும் பெரிய, அது என்ன சொல்றது, வாழ்ந்து கெட்ட கட்சிகளுக்கு எல்லாருக்குமே பொருந்தும்
இல்ல ஆல் ஓவர் இந்தியால காங்கிரஸ் இல்ல, பாஜக தான் ஸ்ட்ராங்கா இருக்குன்றதான அவங்களுடைய மெசேஜா இருக்கு. அப்போ
அப்படின்லாம் நீங்கள் சொல்ல முடியாது. அப்படி பார்த்தா இப்போ ராஜஸ்தானில் வந்து 3 மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும் கவர்மெண்ட்டில் தான் இருந்தாங்க. மத்திய பிரதேசில் அவங்க கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணாங்க, அதை கலைச்சி தான் வந்து பிஜேபி வந்து வெற்றிகரமாக போன தடவை வந்துச்சு. இந்த தடவை வந்து செல்வாக்கோட வந்துட்டாங்க. இப்போ தெலங்கானாவிலும் கர்நாடகாவிலும் ஆட்சியில் தான் இருக்காங்க. சத்தீஸ்கரில் ஆட்சி இழந்துட்டாங்க. ஆனால் இன்றளவும் ஹிமாச்சல் பிரதேசில் ஆட்சியில் தான் இருக்காங்க. குறைந்தது 3 மாநிலங்கள்லையாவது இப்போ இருக்காங்கல்ல. அப்போது ஒரு நேஷனல் ஃப்ரூட் பிரிண்ட் இருக்கக்கூடிய கட்சி தான். என்னன்னா வாக்கு வித்தியாசம்னு எடுத்துட்டா இப்போ ராஜஸ்தான்லாம் வந்து ஒரு 3% தான். அப்போ அதுக்கு என்ன செய்ய முடியும்? அப்போ அந்த கட்சி வந்து சரியான யுக்திகளை கையாளவில்லை, சில தவறான முடிவுகள். இந்த பாரத் ஜோடோ நியாய யாத்திரை குறித்து கூட விமர்சனம் இருக்குது. ஒரு தேசிய அளவில் எதிர்க்கட்சி கூட்டணி நடக்கும் பொழுது அதை உறுதி செய்து அடுத்து அந்த நகர்வுகளை வந்து வலுவாக எடுக்காமல் தேர்தலுக்கு 2 மாதம் 2.5 மாதம் முன்னாடி இப்படி போய் நாடு ஃபுல்லாக நடந்துட்டு இருக்கேன்னு சொல்லி ராகுல் காந்தி போவதே சில விமர்சனத்துக்கு உள்ளாகி இருக்குது. உங்கள் கட்சியை வலுப்படுத்துறீங்க, மோடி திரு மோடி அவர்கள் மீதான அரசு மீதான விமர்சனத்தை முன்னிறுத்துறார், அதெல்லாம் யாரும் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதில் இந்தியா கூட்டணியை உள்ளடக்கியிருக்கா, அதில் அவங்க தலைவர் வருகிறார்களா? அந்த இந்தியா கூட்டணியோட முன்னெடுப்பாக வந்து பெரிய அளவிற்கு ஒரு ஆதரவு வட்டம் பெருகுச்சுன்னா அது தேர்தல் எதிரொலிக்கும். நான் சும்மா நடந்து வந்தேன், நடந்து வந்துட்டு அதுக்கப்புறம் திருப்பி காங்கிரஸுக்கு 2% ஓட்டு ஏறிச்சு அப்படின்னா அதனால் ஒரு சீட்டு ஒன்றும் வரல அப்படின்னா அப்புறம் இதனால் என்ன பயன்? அது நம்பர் கேம் தானே. எலக்டோரல் அரித்மேட்டிக்ஸ்லன்றது வந்து எலக்டோரல் காலேஜில் எல்லாமே நம்பர் கேம் தானே, ஃபஸ்ட் பாஸ்ட் போஸ்ட் தானே. அப்போ அதில் வந்து ஒரு ஓட்டு கூடுதலாக படணும் பாஜகவோட அப்படின்ற இடத்துல. அப்போ அதற்கான முன்னெடுப்புகளை செய்யாமல் நான் வந்து வெறுமனே நடக்கிறேன் அந்த இதை மட்டும் சொல்வது என்பது பத்தாதுன்றது ஒரு சில அரசியல் நோக்கரோட கருத்தாக இருக்குது. அதில் நானும் ஓரளவுக்கு உடன்படுறேன், அதில் மாற்று கருத்து இல்லை. இதில் நீங்கள் இந்தியா கூட்டணி தலைவர்களையும் உள்ளடக்கியிருந்தால் அவர்களும் வந்து பங்கு பெற்றிருந்தால் இன்னும் கொஞ்சம் வலுவாக வந்து இந்த யாத்திரையை கையில் எடுத்திருக்கலாம். அது இன்னும் பாஜகவுக்கு அச்சத்தை தந்திருக்கும். அப்போ அதே போல் நீங்களும் வந்து வரக்கூடிய தேர்தலில் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே வந்து ஓரளவுக்கு வலுவாக சந்திச்சிருக்கலாம். அதை பண்ணாமல் வந்து நான் பாட்டு யாத்திரா போகிறேன் அப்படின்னு சொல்லி போவது என்பது ஒரு தாந்தோன்றித்தனமாக காங்கிரஸ் செயல்படுதுன்றது தான் அந்த விமர்சனத்தை வந்து நிதிஷும் வச்சார் அந்த 5 மாநில தேர்தலில். அப்போ இப்போ நிதிஷ் வந்து அவருடைய சுயநலவாதி, அரசியல் சுயநலவாதி, அரசியல் பட்சம் வந்து அவர் அப்படி போயிட்டார்ன்றதை தாண்டி அதுக்குள்ளே நம்ம போக வேண்டியதில்லை. ஆனால் அதை தாண்டி வந்து காங்கிரஸ் வந்து தங்களுடைய பலவீனங்களை தொடர்ந்து எக்ஸ்போஸ் பண்ணிகிட்டே இருக்கு இல்லையா, இந்தியா கூட்டணியோட பலவீனங்களை. அப்போ அதை சரி செய்து you must get your act together இல்லை. அப்போது எல்லாவற்றையும் உள்ளடக்கி எல்லா தலைவர்களும் ஒரு இடத்துக்கு கொண்டு வந்து சமாதானத்தை வந்து விரைவில் வந்து முன்னெடுக்கிறதுக்கான முயற்சிகளை செய்யணும்ல. அதை செஞ்சால் தானே. ஏன்னா இன்னும் 2 மாதங்கள் தான் இருக்குது. இப்போ இருக்கக்கூடிய சொல்லக்கூடிய கணிப்பு வந்து ஏப்ரல் மாதத்திலே தேர்தல் வந்துவிடும் போல இருக்கிறது. நிதிஷ் எல்லாம் இப்போ கூட வந்துட்டார் அப்படின்ற பொழுது பாஜக, அதுவும் ராமர் கோயிலுடைய ஆதரவு வட்டத்தில் இருக்கக்கூடிய பாஜக இன்னும் வலுவாக ஒரு கான்ஃபிடென்ட்டாக இருக்கக்கூடிய பாஜக விரைவிலே தேர்தல் கொண்டு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது, பிரதமர் மோடி தலைமையிலான பாஜக. அப்போது நீங்கள் உங்களுக்கான காலம் என்பது மிக மிக குறைவு. தமிழகத்தில் இவ்வளவு வந்து தொகுதி பங்கீடு விரைவாக முடிவாயிட்டு இருக்கு, பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே எதிர்கட்சிகள் வந்து பேக்வுட்டில் இருக்காங்க, பலவீனமாக இருக்காங்க. ஆளும் இந்தியா கூட்டணி, இங்கே இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆளும் இந்தியா கூட்டணி, ஆறு திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி, இங்கே என்ன வார்த்தை வேணால் போட்டுக்கலாம். அவர்கள் இங்கே எல்லாத்துக்கும் முன்னாடி வந்து தொகுதி பங்கீடு முடிக்கணும்னு பார்த்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த வேகமும் இந்த ஆர்வமும் வந்து தேசிய அளவில் இந்தியா கூட்டணியில், குறிப்பாக இந்தி ஆட்லன்னு சொல்லக்கூடிய இந்தி பேசும் மக்களுக்குரிய இருக்கக்கூடிய அந்த வடமாநிலங்களில் இல்லைன்றது தான் இந்த கூட்டணியோட பெரிய பலவீனமே. அது ஆரம்பத்திலிருந்தே அவர்களுக்கும் நன்றாக தெரியும். அந்த பலவீனங்களை சரி செய்து எப்படி தங்களை பலப்படுத்திக்கணும் அப்படின்றத முயற்சியில் எடுக்காம வெறும் நீங்கள் யாத்திரை போவது இந்த கூட்டணியை எந்த அளவுக்கு பலப்படுத்தும்ன்றது ஒரு கேள்வி இருக்குல்ல. யாத்திரைக்கு பலன் கிடைக்கும், நிச்சயமாக மக்கள் ஆதரவு பெருகும் ஓரளவிற்காவது, குறைந்தபட்சம் நான் சொல்றேன். அப்போ பெரிய அளவுக்கு வரும்போது இன்னும் மகிழ்ச்சி தான். ஆனா நீங்க உங்க கூட்டணியை பலவீனப்படுத்துறதுக்கு என்ன முயற்சி எடுத்திருக்கீங்க? ஆல்ரெடி ஒரு பார்ட்னர் வெளியில போயிட்டாங்க சொல்லலாம், பாஜகவிலிருந்து அதிமுக வெளியில போகலையான்னு. அதற்கு இன்னொரு பார்ட்னர், முக்கியமான பார்ட்னர் வட மாநிலத்தில் பாஜகவே உள்ள அதிமுக உள்ள வச்சிருந்தாலும் திமுக தமிழ்நாட்டில் அவர்களுக்கு இன்றைய அளவில் பெருசாக ஒன்றும் பண்ண போறதில்லை. 2019 அவங்க ஒன்றும் கிழிக்கல. அப்போ 2024 நிதிஷ்குமாரை எடுப்பதன் மூலமா அந்த 40 சொச்சம் தொகுதிகளில் பீகார்ல வலுவான நிலைக்கு போறாங்க இல்லையா?
இல்லை, இன்னொரு பக்கம் பாசிட்டிவாக பார்க்கப்படுதுல, ஒருவேளை ஜெயித்த பிறகு இங்கிருந்து அதிகமான சீட்ஸ் வாங்கிய பிறகு பிஜேபி கூட போயிருந்தா இன்னும் பிரச்சனையாக இருந்திருக்கும். இப்போ
ஜெயிச்சதுக்கு அப்புறம் பெரிய சீட்டு வாங்கியிருந்தா அவர் எதுக்கு அங்கே போகணும்? இவங்களே ஆட்சி தொடர, இங்கே ஒரு ஆட்சி தொடரும் போது nitish kumar உடைய செல்வாக்கு அதிகமாக இருக்கும்போது பெரிய அளவுக்கு எண்ணிக்கையில் வச்சிருந்தா அவருக்கு இங்கேயே செல்வாக்கு தானே இருக்கும். 273க்கு கீழே வந்து பாஜக போய்விட்டால் 272 கீழே போயிடுச்சு அப்படின்னா அப்போ அந்த எண்ணிக்கை இந்த பக்கம் இந்த கேம்பில் இருக்கும்பொழுது ஏதோ ஒரு விதத்தில் இவர்கள் ஆட்சி தான் அமைக்க போகிறாங்க. அங்கே கருத்து வேறுபாடுகள் வரலாம், யார் வேட்பாளர் யார் பிரதமர்ன்றதுல வரலாம், இலாக்கா என்னன்றதுல பிரச்சனை வரலாம். நான் சொல்றது பாசிபிலிட்டி சொல்கிறேன். அப்படி இருக்கையில் எதற்காக வழியே போய் வந்து பாஜக ஆதரவு கொடுத்து அவங்க ஆட்சி அமைக்க வைக்கிற மோடியை தான் நான் பிரதமராக்குவேன்னு எதற்காக nitish kumar நினைக்கிறோம்? அவருக்கு அந்த வாய்ப்பு இங்கே இல்லைன்னா உடனே போய் இன்னொருத்தரை மோடியை பிரதமராக்கி நான் அங்கே பரவாயில்ல இருந்துப்பேன்னு நினைப்பார். அது வந்து இங்கே ஒரு செல்வாக்காக இருக்கக்கூடியதாக இருந்து போயிட்டு அதை விட்டுட்டு அங்கே ஒரு செல்வாக்கு இல்லாத 10ஓட 11 வந்து அவர் நிதிஷ் இருக்கிறத வந்து அவர் விரும்ப மாட்டார். ஆனால் ஒரே ஒரு நல்லது என்னன்னா, இது போல ஒரு சமயத்துக்கேற்றவாறு சுயநலமாக போக்கூட மாறக்கூடிய ஒரு தலைவரை நம்பி இந்த கூட்டணி இவ்வளவு காலம் இருந்தது என்பதே வந்து வேதனைக்குரியது தான். இந்த எதிர்கட்சி கூட்டணி, இந்தியா கூட்டணி இந்த இது போன்ற ஒரு தலைவரை நம்பி இருந்திருக்கிறது. ஆனால் அவர் குட் ரிடன்ஸ்னு சொல்லுவாங்கல்ல ஆங்கிலத்தில், போய் தொலைவிட்டோம் அப்படின்றது வந்து ஏற்கனவே அப்படித்தான் வந்து காங்கிரஸ் சார்பாக பேசக்கூடிய சில தலைவர்கள் சொல்லியிருக்காங்க. பாஜக வீழ்த்த முடியும் இருக்கிற என்ற நம்பிக்கை இல்லாதவர்கள் வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கல்ல காங்கிரஸ் தலைவர்கள். அப்போ அதுபோல் அவருக்கு அந்த நம்பிக்கை இல்லாமல் போயிருந்தது, அதனால் வெளியே போயிட்டாருன்னு நினைக்கிறேன். இப்போ நம்பிக்கை இருக்கிறவர்கள் ஆனால் இருந்து பேசி பத்தாது. என்ன பிரச்சனைன்னா, இப்போ நீங்கள் அப்போ உங்களை எப்படி பலப்படுத்திக்க போறீங்கன்ற காங்கிரஸும் அந்த கூட்டணி கட்சிகளும் தமிழ்நாட்டில் பண்ணுற மாதிரி மித்த மேற்கு வங்கத்தில் உத்தரப்பிரதேசத்தில் பண்ண மாதிரி உத்தரப்பிரதேசத்தும் தமிழ் அகிலேஷ் பண்ணது போல் தமிழ்நாட்டில் ஸ்டாலின் தலைமையிலான திமுக பண்ணது போல் நீங்கள் பீகார்லையும் இங்கே மகாராஷ்டிராவிலையும் மித்த மாநிலங்களில் செய்து முடிக்கணும், மேற்கு வங்கத்திலையும் பண்ணி முடிக்கணும். அதை காலதாமதம் செஞ்சுட்டே இருக்கும்போது இருக்கக்கூடியவர்களுக்கு நம்பிக்கை இழப்பு ஏற்பட்டு அப்போது மக்கள் மத்தியில் அது போய் சேராது. நீங்கள் பேசக்கூடிய கருத்துக்கள் கடைசியில் அது நீங்கள் எல்லாம் எவென்ச்சுவலி எல்லாரும் ஒன்று சேர்ந்தா மட்டும் பத்தாது, கடைசியில் அந்த நம்பிக்கையை போய் மக்கள்கிட்ட கொண்டு சேர்த்தாதான் ஓட்டாக மாறும். ஆமாம், இல்லாமல் நான் கடைசி ஒரு வாரத்தில் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து கை குலுக்கி ஃபோட்டோ போஸ்ட் கொடுக்குறேன்னா அது பெரிய அளவிற்கு வந்து எடுபடாது. இந்த மாதிரி பல கூட்டணிகள் உருவாயிருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா கடைசி நேரத்தில் போயிட்டு வந்து ஒரு சேரும்போது அது ஏதோ ஒரு இடத்துல ஒரு பெரிய மாற்றம் வந்து ஒரு பெரிய கட்சி திடீர்னு ஏற்கனவே வலுவான கூட்டணிக்குள்ளே வரும்போது வேணால் அந்த மாதிரி நடக்கலாமே ஒழிய, ஒரு டேர்ன் அரவுண்ட் வரலாமே ஒழிய, கடைசி நிமிஷத்தில் அந்த கூட்டணியே ஒன்று சேருது அப்படின்றது வந்து பெரிய ஒரு மக்கள்கிட்ட ஒரு அந்த நம்பிக்கையை கடத்தாது. அப்போ அதனால் முன்னாடியே அவர்கள் இணைந்து அந்த ஒரு திட்டத்தை வகுத்து அதற்கான முயற்சிகள் எடுத்தால்தான் அது ஓட்டுகளாக மாறி வந்து இந்தியா கூட்டணி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். இல்லைன்னா நீங்கள் சிதறுண்டு தான் போகும். இல்லைன்னா you will be fighting losing battle. அவ்வளோதான்.
நன்றி, நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.